வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்த நிலையில் மீண்டும் தமிழகம் நோக்கி திரும்ப வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மேற்கு மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியது. இது நேற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேலும் வலுவிழந்து மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவியது. இது மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு ஆந்திர கடலோர பகுதியை நோக்கி நகரக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஆந்திராவை நோக்கி சென்ற காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் தமிழ்நாட்டை நோக்கி திரும்புவதாக இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. அதன்படி காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை ஆந்திர வட தமிழக கடற்கரையை நோக்கி நகரும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கரையை நோக்கி நகரும் போது நாளையும் நாளை மறுநாளும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பழவேற்காட்டில் கடல் சீற்றம் காரணமாக ராட்சத அலையில் சிக்கி அடுத்தடுத்து 4 படகுகள் விபத்துக்குள்ளாயின. இதில் மீன்பிடி உபகரணங்கள் கடலில் மூழ்கிய நிலையில் நல்வாய்ப்பாக மீனவர்கள் சிறு காயங்களுடன் உயிர் பிழைத்தனர். இந்நிலையில் எண்ணூர் துறைமுகத்தில் 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதேபோல நாகை துறைமுகத்திலும் 3ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. கடற்கரை பகுதிகளில் தரைக்காற்று அதிவேகமாக வீசும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என நாகை மாவட்ட மீன்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.